Vellore Institute of Technology, four fifty M O U with industry leaders, one point two five lakhs alumni working in eighty-nine countries, over two hundred clubs, semester abroad program and many more.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் முதல்வர் Arvind Kejriwal அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார். சிறையில் அடைக்கப்பட்டுள்ள கெஜ்ரிவாலிடம் இருபத்தி எட்டாம் தேதி வரை ED காவலில் விசாரிக்க டெல்லி கோர்ட் அனுமதி அளித்துள்ளது. இந்த நிலையில் நாட்டு மக்களுக்கு Arvind Kejriwal கடிதம் எழுதியுள்ளார். கடிதத்தில் இடம்பெற்ற தகவல்களை கெஜ்ரிவாலின் மனைவி சுனிதா மக்களுக்கு வீடியோவாக வெளியிட்டுள்ளார். என் அன்புக்குரிய நாட்டு மக்களுக்கு வணக்கம். என்னை கைது செய்துள்ளனர். நான் சிறையில் இருந்தாலும் வெளியே இருந்தாலும் எனது மக்கள் சேவை தொடரும். என் வாழ்க்கை முழுதும் நாட்டு மக்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. என் வாழ்நாளில் பல்வேறு போராட்டங்களை சந்தித்தவன் நான். இன்னும் பல போராட்டங்களை சந்திக்க வேண்டியுள்ளது. இந்த கைது நடவடிக்கையை பார்த்து நான் பயப்படவில்லை. போன ஜென்மத்தில் நான் செய்த நற்பலன்களால் இப்போது இந்தியாவில் பிறந்துள்ளேன். நம் நாட்டின் உள்ளேயும் வெளியேயும் நாட்டுக்கு எதிரான சக்திகள் உள்ளன. இவற்றை கண்டறிந்து அந்த சக்திகளுக்கு எதிராக நாம் போராட வேண்டும். இந்தியாவை உலகின் நம்பர் ஒன் நாடாக முன்னேற்ற வேண்டும். தில்லியில் வசிக்கும் தாய்மார்கள், சகோதரிகள் அஞ்ச வேண்டாம். அவர்களுக்கு அரசின் நலத்திட்டங்கள் கிடைக்குமா என்ற சந்தேகம் வேண்டாம். நான் சிறையில் இருந்தாலும் அளித்த வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். நான் விரைவில் வெளியே வருவேன். ஆம் ஆத்மி தொண்டர்கள் எந்த சூழ்நிலையிலும் மக்கள் சேவையை மறக்க வேண்டாம். பாரதிய ஜனதா மீது வெறுப்பை உமிழ வேண்டாம். மக்கள் அனைவரும் என் மீது மிகுந்த அன்பு வைத்துள்ளதை அறிவேன். எனக்காக முடிந்தவரை அனைவரும் கோயிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் அன்பும் ஆசீர்வாதமும் பிரார்த்தனையும் எனக்கு வலு சேர்க்கும். என்றும் அன்புடன் உங்கள் வீட்டு பிள்ளை சகோதரன் Arvind Kejriwal என அவர் அனுப்பிய கடிதத்தை சுனிதா வாசித்து வீடியோவாக வெளியிட்டுள்ளார்.